ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில் அநேக காரியங்களில் நாம் வேதனையோடு இருக்கிறோம். ஒரு மகிழ்ச்சி இல்லாத சூழ்நிலையில் இருக்கிறோம். எல்லாம் இருந்தும் கூட ஒரு சந்தோஷம் இல்லாத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கு உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிறாரு, இந்த நாளில் உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் மகிழ்ச்சி உண்டாகும்படியான மகிமையான காரியங்களை நான் செயல்படுத்த போகிறேன் என்று சொல்லி வாசிக்கிறேன், கேளுங்க. லூக்கா பதிமூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தின் பின்பகுதி. ஜனங்கள் எல்லோரும் அவரால் செய்யப்பட்ட சகல மகிமையான செயல்களை குறித்தும் சந்தோஷப்பட்டார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த இடத்துல ஒரு கூனி இருக்கிறாங்க. அவங்க பதினெட்டு வருஷமாக கூனியாக இருக்கிறாங்க. அவங்கள ஆண்டவர் என்ன செய்றாரு? சுகமாக்குறத பார்க்கிறோம். இந்த நாளில் ஓய்வு நாளில் இப்படிப்பட்ட காரியத்தை செய்யக்கூடாது என்று சொல்லி ஜ விரோதிக்கிறாங்க. அப்போ அந்த விரோதிக்கிறவர்கள் வெட்கப்படும்படியான காரியத்தை தேவன் அங்கு செயல்படுத்துகிறதை பார்க்கிறோம். அந்த ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் தேவன் இந்த மகிமையான காரியங்களை செய்ததை பார்த்து அவங்க சந்தோஷப்படுறதை பார்க்கிறோம். இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையிலும் தேவன் மகிமையான காரியங்களை செய்து உன்னை சந்தோஷப்படுத்தும்படியான காரியத்தை செயல்படுத்த போகிறார். உனக்கு விரோதமான எல்லா ஆயுதங்களும் வாய்க்காதே போகும். உனக்கு விரோதமாக யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் வெட்கப்பட்டு போகும்படியான காரியங்களை தேவன் உன்னத்திலிருந்து உங்களுக்கு செயல்படுத்த போகிறார். ஏன் கலங்கி தவிக்கிறீங்க? ஆண்டவர் உங்க கூட இருக்கிறபடியினால உங்களுக்கு மகிமையான காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையிலே செயல்படுத்த போகிறார். ஏன்னா சந்தோஷம் மகிழ்ச்சியும் காணும்படியான நாட்களுக்குள்ளாக நீங்கள் கடந்து வந்திருக்கீங்க. ஏன்னா பதினெட்டு வருஷமா இருந்த அந்த கூனி ஆண்டவர் சுகப்படுத்தினார் இல்லையா? அப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்க கூனி குறுகின்னு இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் அந்த சந்தோஷமான அற்புதமான காரியத்தை உங்களுடைய வாழ்க்கையில செய்து உங்களை மகிமையாக உங்களை சந்தோஷப்படுத்தும்படியான காரியங்களை அவர் செயல்படுத்த போகிறார். ஆண்டவரே இந்த காரியத்தை எனக்கு செய்தார் என்று சொல்லி நீங்கள் அநேகர் மத்தியில தேவனை மகிமைப்படுத்தும்படியான சூழ்நிலைகளை ஆண்டவர் உருவாக்க போகிறார். ஆம் பிரியமானவர்களே, இதோ உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி உங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுவேன் என்று சொன்ன ஆண்டவர் இந்த நாள்ல உங்க கூட இருக்கிறபடியினால எப்படி அந்த சகோதரிக்கு ஆண்டவர் சுகத்தை கொடுத்தாரோ அதுபோல இன்றைக்கு உங்களுடைய குடும்பத்திலே சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுத்து உங்களை சந்தோஷம் மகிழ்ச்சியும் காணும்படியான காரியங்களை செய்து உங்களை ஆச்சரியப்படுத்த போகிறார். பயப்படாதீங்க, பெரிய காரியங்களை காண்பீங்க. கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற சோதரிக்கிறையா. நீர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது சுவாமி. உம்முடைய பிள்ளையை கட்டி வைத்திருந்த ஆண்டவரே, அந்த கட்டுகள் கட்டவிழ்க்கப்பட்டது போல இந்த நாள் நம்முடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில் இருக்க எல்லா கட்டுகளையும் நீர் அறுத்து ஆண்டவரே மகிமையான காரியத்தை செய்து அவர்களுக்கு சந்தோஷம் மகிழ்ச்சியும் காணும்படியான காரியங்களை நீர் உணர்த்திருந்து செயல்படுத்தப்படுற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. ஆண்டவரே, பிறந்த நாளை திருநாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. ஆண்டவரே, ஆகாதென்று தள்ளின கல்லை தலைக்கு மூளைக்கல்லாயிற்று என்று சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே இந்த நாட்கள்ல தகப்பனே உடைய பிள்ளைகளை தலைக்கல்லாய் நீர் உயர்த்தப்படுற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். பொறுப்பெடுத்துக்கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.